உருமிக் கொண்டிருக்கும் ஏசியின் சப்தத்தையும் ஒரு காதில் சொருகப்பட்டு பாடிக்கொண்டிருக்கும் இயர்போனையும் தாண்டி அந்த சத்தம் பாலுவுக்கு கேட்டு ரொம்பவே கோபம் வந்தது. பாலுவின் அம்மா அப்பா அறையில் அக்காவும் அவளது கணவனும் போடும் சண்டை தான் அந்த சத்தம். அக்கா புருஷனின் குரல் உயரும்போதெல்லாம் பாலுவின் அப்பாவும் அம்மாவும் சமாதானம் செய்வது கேட்டது. ஆனால் என்ன சண்டை எதுக்கு என்று தெரியாமல் பாலு அவனது ரூம்ல படுத்திருந்தான். இன்னைக்கு சாயந்தரம் காலேஜ் முடிச்சு லைட்டா ஊர் சுத்திட்டு வீட்டுக்கு ஆறு மணிக்கு வரும்போது பாலுவுக்கு புரிந்து விட்டது, அக்காவும் மாமாவும் சென்னையிலிருந்து வந்திருக்காங்க, ஏதோ விவகாரம். சரி லைட்டா அறிமுகம் போற்றலாம். இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மேலும் லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க. வாங்க இந்த கதைக்குள்ள நம்ம போகலாம். ஊர் சென்னை திருவான்மியூர். அப்பா மாணிக்கம் அரசு பேருந்து டிரைவர். சென்னை டு பெங்களூர் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டி விஆர்எஸ் வாங்கிட்டு மீதி வாழ்க்கைய வீட்ல நல்ல சந்தோஷமா வாழணும்னு நினைச்ச சாதாரணமான ஆளு. பாலுவோட அம்மா லலிதா திருச்சி காரி, பொறுமைசாலி, ஆனா சரியான அமைதி சாலி, எல்லாரையும் அனுசரிச்சு போறவர். இவளுக்கும் மாணிக்கத்துக்கும் முதல்ல பொறந்தது காயத்ரி. இவன் ஒரு மகளிர் கல்லூரியில் படித்து செங்கல்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. காயத்ரிக்கு அடுத்து அஞ்சாறு வருஷம் கழித்து பொறந்தவன் பிரேம் வக்கீலுக்கு படிச்சுட்டு வேளச்சேரி விஜயானவர் கிட்ட ஆபீஸ் போட்டு இருக்கான். அவனோட மனைவி திவ்யா திருநெல்வேலி பக்கம் பாவூர்சத்திரம். மூத்தமாக காயத்ரி காலேஜ் படிச்சு சேர்ந்திருந்த நேரம் பிரேம் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்த நேரம். அப்பதான் இப்படி ஒரு விஷயம் நடந்தது. அதாவது ரெண்டு பேரும் கேம் விளையாடியதால் தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. சரி இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க அப்படியே நம்ம கதை சொல்ல போகலாம். வீட்டுக்கு வந்த பாலு ஹால்ல உட்கார்ந்து இருந்தான். அக்கா புருஷன் நாகராஜா பார்த்த உடனே புரிஞ்சிடுச்சு, அக்கா திரும்ப ஏதோ சண்டை போட போறான்னு. கீசையின் ஆணியில மாட்டிவிட்டு எப்பமா வந்த என்று கேட்டான் பாலு. மதியம் தான் பார்வையை டிவியில் இருந்து எடுக்காம சொன்னான் நாகராஜ். இதிலிருந்து சண்டையின் ஆழம் அறிந்து பிரஷ் ஆகிவிட்டு வரேன்னு அவனுடைய ரூமுக்கு போனான் பாலு. திரும்ப ஆளுக்கு வந்து உட்கார்ந்து மாமா நாகராஜ பார்த்து என்ன மாமா அக்கா என்றான் பாலு மெதுவா. அவனை பார்த்த நாகராஜ் என்ன வேற யாராலும் சண்டை வரும் என்னாலையா? உண்மை பாலு மாமா நாகராஜால எப்பவும் சண்டை வராது, நீயே ரொம்ப பொறுமைசாலி மாமா, ஆனா உன்னையவே டென்ஷன் ஆக்கிட்டா அக்கா. பதில் சொல்லாமல் டிவியை வெறுமனே பார்த்து கொண்டிருந்தான் நகராட்சி. அப்ப ஷாலினி மாமா என் அம்மா வர சொல்லி விட்டுட்டு வந்து இருக்கான். ஷாலினி வந்து நாகராஜ் லலிதாவின் மகள். சரியா அந்த நேரம் லலிதாவோட ரூம் திறந்து இருக்கிறதுனால காயத்ரி வெளியே வந்தார். காயத்ரி கேட்டா எப்படா வந்த, இப்பதான் பத்து நிமிஷம் இருக்கும். அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் காயத்ரி குடும்பத்தோட வந்தா. தங்க தங்க ஐநூறு ரூபாய் எடுத்து வந்து பாலுவிடம் கொடுத்தால். அம்மா லலிதாவும் அறையை விட்டு வெளியே வந்தால். அப்பா மாணிக்கம் வீட்டில் இல்லை.
காசை வாங்கிய பாலுவுக்கு தெரியும் எதுக்குன்னு வாங்கிட்டு வெளியே போயிட்டு நைட்டு தூங்குற சமயத்துல வந்தா போதும், அது வரைக்கும் ஊர் சுத்தலாம், இவங்க நல்லா சண்டை போடலாம், இது எப்பவும் நடக்கிற வழக்கம். பாலு அவனுடைய ரூமுக்கு போய் டிரஸ் மாத்திட்டு இன்னொரு போனை எடுத்து சவுண்ட் ரெக்கார்ட் ஆன் செய்து டிவிக்கு பக்கத்தில் சார்ஜ் போட்டான். ஏண்டா சண்டை போட்டா என்ன சண்டை, எதுக்கு சண்டைன்னு தெரிஞ்சுக்கலாம். நள்ளிரவு ஒரு மணி முப்பது நிமிடங்கள் மணி நேரம் கழித்து போன ஆ பண்ணிடுமா என்று சொல்லிவிட்டு வைகை எடுத்து அவனது நண்பனை பார்க்க கிளம்பி நான் பாலு. நைட் ஒன்பதே முக்காலுக்கு வீட்டுக்கு திரும்பி வந்தான் பாரு. பெரும்பாலும் ஒன்பது மணிக்கு எவ்வளவு பெரிய சண்டை ஆனாலும் முடிஞ்சுரும். ஆனா வீட்டுக்குள் நிலவிய திடீர் அமைதி இன்னும் சண்டை முடியல என்பதை காட்டியது. மாணிக்கம் லலிதா உடைய ரூமும் சாத்தப்பட்டிருந்தது. மாணிக்கம் மற்றும் ஹாலில் டிவியில் பாலிமரை பார்த்து கொண்டிருந்தார். மாணிக்கம் சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன் பா, ரைட் ரைஸ் என்றவன் ரூமை பார்த்து அம்மா லலிதா, அக்கா காயத்ரி, மாமா நாகராஜ் மூவரும் அந்த ரூமில் இருக்க திடீர் காயத்ரி கோவமாக கத்தும் சத்தம் கேட்டது. ஆனால் என்னன்னு ஒன்னும் புரியல பாலுவுக்கு. உடனே மாணிக்கம், பாலு நீ போய் தூங்குடா, இவ இப்படித்தாண்டா, உனக்கு தெரியாதா, இவளுக்கு பஞ்சாயத்து பண்றதையும் அம்மாவுக்கும் எனக்கும் வேலையா போச்சு அப்படின்னு சொன்னாரு. வால் விழுந்து டிவிக்கு பக்கத்துல சார்ஜ் போட்டு இருந்த போனை எடுக்க போனா போன் ஆப் ஆகி இருந்தது. சார்ஜ் லைட் போட்டு சுவிட்ச் போடல சொல்லிட்டு போனா இப்படியா பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்பவே சலிச்சுக்கலாம் பாலு. அப்பவே பத்து இருபது பாயிண்ட் தான் இருந்துசு எடுத்துக்கொண்டு அவனுடைய ரூமுக்கு போய் சார்ஜ் போட்டு டிரஸ் மாத்தி மற்றொரு போன்ல இயர்போன கனெக்ட் பண்ணி இன்ஸ்டால் ஓபன் பண்ணி பார்த்துட்டு இருந்தான். இயர்போன் அமைதில அவ்வப்போது அம்மா குரலோ அக்கா குரலோ கேட்டது. கதவு இடத்தில் தெரிந்தால் டியூப் லைட் வெளிச்சம் போய் இருந்தது. ஒருவேளை அப்பா ஆஃப் பண்ணிட்டு அவங்க சண்டை போடுற ரூமுக்கு போயிட்டாரா என்னவோ இருக்கும் தெரியல. பாதி தூக்கத்தில் அக்கா காயத்ரி ச போடும் சண்டை மட்டும் காதுக்கு கேட்டது. கதவை திறக்கலாமா நினைச்ச பாலு இந்த மாதிரி சமயத்துல காயத்ரி டென்ஷன் ஆகி திட்டுவா. ஒரு தடவை இதே மாதிரி சண்டை. காயத்ரி அருவை இவன் கதவை திறந்து எனக்கா அழுவுற அப்படின்னு கேட்டான். அதுக்கு காயத்ரி உன் வேலையை பார்த்துட்டு இருடா என்று திட்டினா. அதுக்கு பிறகு பாலு கதவை திறந்து என்னன்னு கேட்டதே இல்லை. நடுசாமம் பன்னிரண்டு மணிக்கு அம்மா லலிதா வந்து பாலுவை எழுப்பி விட்டு போனான். முகம் கழிவுக்கு ஆளுக்கு வந்தான் பாலு. எதுக்குமா எழுப்பி விட்ட இந்த நேரத்துக்கு? லலிதா இங்க பாரு, என்ன ஏதுன்னு கேட்காத, போற வழியில சொல்றேன். தர்மபுரியில் இருக்க உங்க பெரியம்மா வீட்டுக்கு போறோம், ரெண்டு வாரத்துக்கு தேவையான டிரஸ் எடுத்து வச்சுக்கோ என்றவள் அவள் அறைக்கு வேகமாக போனார். அப்பா மாணிக்கம் அக்கா மாமா எங்க போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு ஹரிணி கோவையில் மாமா வீட்டில் இருந்து எங்க சென்னை வரான் எதுவுமே புரியல பாலாவுக்கு. இதுக்கு மேல அம்மா கிட்ட கேள்வி கேட்டா வல்லுனனுக்கு விழுவாள்.
ரெண்டு பேக்ல டிரஸ் எடுத்து வச்சுக்கிட்டு பாலுவும் லலிதாவும் கிளம்புனாங்க. பேருந்தில் வாழவும் லலிதாவும் செல்ல என்ன பிரச்சனை என்று முழுசா சொல்லாம கட் பண்ணி கட் பண்ணி சொன்னா. லலிதா உன் அக்காவுக்கும் மாமாவுக்கும் சரியான சண்டை, எதுக்கும் விட்டு கொடுத்து போக மாட்டேங்குறான், எல்லாத்துக்கும் மாமா மேல எரிஞ்சு விழுந்து தொல்லை பண்றான், மாமா எவ்வளவு பொறுத்து பேசுவார் அப்படின்னு சொன்னான். வாலு மாமா எதுவும் டைவர்ஸ் அது இதுன்னு சொல்றாராமா? இல்ல அவ்வளவு தூரம் போக விற்றுவனா? இங்க பாரு நீ சின்ன பையன், இவ்வளவு தெரிஞ்சா போதும் உனக்கு. சரிமா ஹரிணி ஊரிலிருந்து வராலே அவ அவளை தனபால் மாமாவை கூட்டிட்டு அவரோட வீட்டுக்கு போக சொல்லிட்டேன். தனபால் வந்து லலிதாவோடு தம்பி நானும் பேசாமல் தனபால் மாமா வீட்டுக்கு போய் இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஏண்டா உனக்கு பெரியம்மா வீட்டுக்கு போக பிடிக்கலையா? வாலு பதில் ஏதும் பேசாமல் கண்களை மூடி தூங்க ஆரம்பிச்சான். ஒரு வருஷம் கழிச்சு எங்க தர்மபுரி வராங்க. பெரிய அளவில் எந்த மாற்றமும் ஏற்படல. டாக்ஸி புக் பண்ணி வாழவின் பெரியம்மா மஞ்சுளா வீட்டை அடைய பதினைந்து நிமிஷம் ஆச்சு. வீடு தோட்டத்துக்குள்ள இருக்கு. ஆனா இவங்களுக்கு எந்த ஒரு நிலமும் இல்லை. தூரத்தில் ஒருத்தவங்க வீடு இருக்கு. வீட்டுக்கு முன்பு காரில் இருந்து இறங்கி லக்கேஜ் எடுத்து பணம் கொடுத்து அனுப்ப மஞ்சுளா வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்தான். லலிதாவும் மஞ்சுளாவும் ஒரு வருஷம் தான் வித்தியாசம். வீட்டு வேலைகள் அனைத்தையும் தானே இழுத்து போட்டுக்கொண்டு செய்வான். மஞ்சுளா வாடி கார் புக் பண்ணி இருந்தாங்களா? லலிதா ஆமா பஸ் எப்போ வருதுன்னு தெரியும். என்னடா பாலு இன்னும் நோஞ்சான் மாதிரி இருக்க, அம்மா சாப்பாடு போடுறாங்களா இல்லையா? அம்மா சோத்த போடாம தான் இத்தனை நாளா வளர்த்தேனா? டேய் பாலு உங்க பெரியம்மா கனம் தனம் சிக்கன் மட்டன் மீன் என்று வகை வகையா ஆட்டி போடும், நல்லா சாப்பிட்டு குண்டாயிடு என்ன. நீ வாடா பாலு அவ கெடக்குறா என்ற மஞ்சுளா பாலுவை அழைத்து வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போனான். கொஞ்சம் மீடியமான வீடு தான். காலையில இருந்து ரெண்டு பெட் ரூமுக்கு கிச்சனுக்கு போற மாதிரி வெளியே ஒரு காரணத்துனால அவருக்கு இடமும் அங்கிருந்து மாடிக்கு போக படிகளும் இருந்தது. சைடில் மோட்டார் ரூமும் இருந்தது. சோப்பால நல்லா சாஞ்சு உட்கார்ந்தான் பாலு. மஞ்சுளா சொம்புல தண்ணி கொண்டு வந்து கொடுத்தா. அதை வாங்கி அண்ணாந்து குடித்தாள் லலிதா. மன்சு மேல மாடியில் டேங்க் காய வைத்து இருந்தான். உள்ள பாசம் புடிச்ச மாதிரி தண்ணி ஒரு மாதிரி ஸ்மெல் அடித்தது. அதான் வாஷ் பண்ணிட்டு இருந்தேன் என்று சொன்னான். ஏங்கா இதயம் நீ தான் செய்யணுமா என்றா. பின்ன யாரடி செய்வார்? ஏன் சந்திரனுக்கு என்ன வெட்டி முறிக்கிற வேலையா? சனி ஞாயிறு செய்ய வேண்டியது தானே. உங்க மாமா மருந்து செலவுக்கு காசு சேர்த்தவே அவனுக்கு நேரம் இல்ல. அப்புறம் கல்யாணம் இன்னும் ஆகலன்னு வேற வருத்தப்பட்டு இருக்கான். இதுல வீட்டு வேலை செய்ய எங்க நேரம் இருக்கு? மாப்பிள மஞ்சுவோட மகள் கல்பனா ஓட புருஷன் அவரு தங்கம் டீ சும்மா சொல்லக்கூடாது. மாமனாரை தன் சொந்த அப்பா மாதிரி பார்த்துக்கிறாப்ல. மாசம் இருபது ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்.
சரி சிண்டெக்ஸ் டேங்க் பக்கத்துல சிமெண்ட் கட்டப்பட்ட ஒரு டேங்க் இருக்குது. மாடி முழுவதும் ஈரமாகவே இருக்க ஒரு ஓரத்துல பெயிண்ட் டப்பாவில் பச்சையா பாசம் இருந்தது. நீ கீழே இருடா, நான் டேங்குள்ள இறங்கி அழுக்கு தண்ணியை எடுத்து தரேன், நீ போய் அதை கீழே ஊத்திட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பெரியம்மா சொன்னாங்க. இவனும் பெரியம்மா டேங்குள்ள இறங்குறத பார்த்தான். உடனே உனக்கு டோட்ட வேலை செய்யணும் போல இருந்துச்சு, ஆனாலும் என்ன பண்றது சரின்னு சொல்லிட்டு பெரியம்மா கொடுத்த அதுக்கு தனியா வாங்கி கீழே கொண்டு போய் ஊத்திட்டு பக்கெட் எடுத்துட்டு வந்தான். சரி எனக்கு தாகம் அடிக்குது, சீக்கிரமா போய் கீழே தண்ணி எடுத்துட்டு வாடான்னு சொன்னாங்க. எவனோ கீழே போய் தண்ணி எடுக்க போனா அவங்க அம்மா கீழே டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம தண்ணி எடுத்துட்டு போய் கொடுப்பேன்னு தெரியுமா கொடுத்தான். பெரியம்மாவும் தண்ணிய குடிச்சிட்டு இந்த வெயிலுக்கு செம தாகம் டா அப்படின்னு சொன்னாங்க. சரிடா குட்டி பையா, இந்தா தண்ணி பாட்டில், இதை எடுத்துட்டு போய் சீக்கிரம் கீழே வச்சிட்டு அப்படியே உங்க அக்காக்கு போன் பண்ணி மாமாக்கு ஒரு மாத்திரையை வாங்கிட்டு வர சொல்லு, போய் போன எடுத்துட்டு வாடா என்று சொன்னான். சரி நீ மீண்டும் கீழே இறங்கி போனா. ஆனா இப்ப லலிதா ஹால்ல இல்ல. ஆனா கொஞ்சம் சத்தமா டிவி ஓடிக்கொண்டிருந்தது. டிவிக்கு பக்கத்துல செல்ஃபில் மஞ்சு போனை எடுத்து அதை எடுத்துட்டு வரலாம்னு போன பாலு அப்டேட் நின்றான். அம்மா எங்க போயிருப்பா, ஒருவேளை வெளியே போயிருப்பாளா இல்ல கிச்சன்ல இருக்காளா? இரண்டு எடுத்து நடந்து கிச்சனை பார்க்க நாங்கள் அளித்தா இல்லை. சரி எங்கனா வெளியே போயிருப்பாங்க, அதுக்குன்னு இப்படியா டிவி சத்தமா வச்சுட்டு போவாங்க என்று நினைத்தபடி டிவி ரிமோட் எடுத்து வால்யூம குறைச்சான். சட்டென்று ஆறுமுகம் ரூமில் இருந்து ஸ்கிரீன் வேலைக்கு வெளியே வந்தால் அடித்தார். மாமா தண்ணீர் கேட்டார். டா கொண்டு போய் கொடுத்துட்டு வாரா சொல்லியபடி தன் வாயை துடைத்து கொண்டு வந்து நின்னா. அக்காவுக்கு போன் பண்ணு பெரியம்மா போன் கேட்டுச்சு, அதை எடுக்க வந்தேன் என்று சொல்லிட்டு ரிமோட் டேபிள் மீது வச்சுட்டு விட்டு வெளியே போனோம். ஏன் அம்மா மாமா ரூம்ல போயிட்டு வந்துட்டு வாயை துடைச்சிட்டு வராங்க, என்ன நடந்திருக்கும் அம்பி ரொம்ப யோசனையிலேயே இருந்தான். சரி என்று போன எடுத்துட்டு போய் பெரியம்மா கிட்ட கொடுத்தான். தெரியுமா போன் பண்ணி மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னாங்க. எவனோ கீழே இறங்கி வந்தான். பெரியம்மாவும் கீழே இறங்கி வந்தாங்க. சரி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொன்னாங்க. இருமா நான் கை கால் கழுவிட்டு வந்துடறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் கை கால் கழுவிட்டு வந்தான். சாப்பிட்டு தன்னோட ரூமுக்கு போன் எடுத்துட்டு போய் தூங்க ஆரம்பிச்சான். ஆனா அம்மா எதற்கு பெரியப்பா இருக்கு ரூமுக்கு போனாங்க அது மட்டும் இவனுக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை தோட்ட வேலை ஏதாவது செஞ்சு இருப்பாங்களா அப்படின்னு இவனுக்கு ரொம்ப யோசனையாகவே இருந்துச்சு. சரி மீதம் இருக்கும் பாகத்தை அடுத்த பாகத்தில் பார்ப்போம்.